வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மலைகளின் பெயரை மையமாக கொண்டு சில ரயில்கள் இயங்குகிறது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, சென்னையிலிருந்து ஜோலார்பேட்டை வரைக்கும் இயங்கக்கூடிய ஏலகிரி எக்ஸ்பிரஸ், அதே மாதிரி சென்னையில் இருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் இயங்கக்கூடிய நீலகிரி எக்ஸ்பிரஸ், அதே மாதிரி சென்னை சென்ட்ரலில் இருந்து ஏற்காடு எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேரில் ஈரோடு வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த மூன்று ரயில்கள் சென்னை சென்ட்ரலில் இருந்து இயங்குகிறது. இந்த வரிசையில் ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனைமலை அப்படிங்கிறது தமிழகத்தில் முக்கியமான புலிகள் காப்பகமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் நிறைய சுற்றுலா தலங்களும் இருந்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா டாப் ஸ்லிப் பரம்பிக்குளம் இந்த பகுதியில் தான் இருக்கிறது. அதே மாதிரி பொள்ளாச்சியை சுற்றி இருக்கக்கூடிய மாசாணி அம்மன் கோவிலாகட்டும், அது மட்டும் இல்லாமல் வால்பாறை மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய அழகான பகுதிகள், ஆழியாறு, இந்த மாதிரி அற்புதமான பகுதிகளை எல்லாம் கொண்ட சுற்றுலாத்தலமாக ஆனைமலை அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த பெயரில் ஆனைமலை எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேரில் சென்னை சென்ட்ரலில் இருந்து இல்லை, சென்னை எக்மோரில் இருந்து தினசரி ரயில் இயக்கப்பட வேண்டும். எது வரைக்கும் அப்படின்னா பொள்ளாச்சி வரைக்கும் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, பொள்ளாச்சி அப்படிங்கிறது முக்கியமான ரயில் நிலையமாக இருக்கிறது. ஆனால் இங்கிருந்து எந்த ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலும் இது வரைக்கும் கிளம்பலை. முன்னாடி கிளம்பிக்கிட்டு இருந்தது, அது அப்படியே நீட்டிக்கப்பட்டு விட்டது. அந்த வகையில் பேசஞ்சர் ட்ரெயின் மட்டும் கிளம்பி கொண்டு இருக்கக்கூடிய இந்த பொள்ளாச்சியில இருந்து உடுமலைப்பேட்டை, பழனி, திண்டுக்கல் வழியாக திருச்சி திருச்சி போகிறதுக்கு கிட்டத்தட்ட பொள்ளாச்சியிலிருந்து ட்ரெயினே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி திருச்சி போய் அங்கிருந்து தஞ்சாவூர் வழியாகவோ அல்லது டைரெக்டாக விழுப்புரம் போயோ சென்னை போகிறதுக்கு ஆனைமலை எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேரில் ஒரு ரயில் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை நீண்ட நாட்களாகவே பொள்ளாச்சி பகுதி ரயில் பயணிகள் நலச்சங்கத்தின் சார்பாக கோரிக்கையாக வைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் மற்றும் தொழில்துறையை சார்ந்த அனைவரின் கோரிக்கையும் இந்த ஆனைமலை எக்ஸ்பிரஸ் தான். எப்போது வரும் ஆனைமலை எக்ஸ்பிரஸ்? நாமும் காத்திருப்போம்.